ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருவருகை காலத்தினுடைய இந்த மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையை தொடர்ந்து இந்த வாரத்தினுடைய செவ்வாய்க்கிழமையில் நம்முடைய பாதுகாவலருடைய நாளில் ஆண்டவருடைய திருமுன்னிலையில் அவருடைய வார்த்தையை கேட்கும் பொருட்டு நாம் எல்லோரும் ஒரே குடும்பமாக கூடியிருக்கிறோம். இறைவனுடைய அன்பை, அவருடைய அளவற்ற இரக்கத்தை நாம் நினைவு கூர்ந்து நன்றி கூறும் விதமாக கண்களை மூடி கரங்களை குவித்து ஒரு சிறிய ஜெபம் செய்து நாம் இந்த இறைவார்த்தை பகுதிக்குள்ளாக போவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எப்படி நான் பாடுவேன்? என்ன சொல்லி நான் உம்மை துதிப்பேன்? ஒரே ஒரு நாளில் நீர் செய்த நன்மைகளை சொல்ல நினைக்கிற போது மனம் அதை சொல்லிட முடியாமல் தவிக்கிறது. அவ்வளவு நன்மைகள், ஏராளமான நன்மைகள் ஆண்டவரே நீர் எங்களுக்கு செய்திருக்கிறீர். நினைத்து நினைத்து உம்மை கொண்டாடுவதா, நினைத்து நினைத்து உம்மை புகழ்வதா, நினைத்து நினைத்து உம்மை ஆராதிப்பதா, எப்படி செய்வோம், என்ன சொல்லி வாழ்த்துவோம், என்ன சொல்லி உம்மை புகழ்வோம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. அவ்வளவாய் ஆண்டவரே நீர் எங்கள் மீது அன்பு கொண்டவராயிருக்கிறீர். இதோ இந்த நாட்களிலே எங்களுக்கு தேவைக்கு அதிகமாக நீர் கொடுத்திருக்கக்கூடிய மழையை எண்ணி பார்க்கிறோம். எத்தனையோ பகுதிகளிலே பலவிதமான சேதங்கள் ஏற்பட்டிருந்தது. ஆனால் எங்களுடைய பகுதியிலே நீர் நிறைவாய் ஆசீர்வதித்திருக்கிறீர், வழி நடத்தி இருக்கிறீர். உமது பேரன்பினால் நாங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் கூட ஆண்டவரே உமக்கு நன்றி கூறுவதை தவிர வேறொன்று இல்லை. ஆகவே இந்த நாளில் நினைத்து பார்க்கிறோம், எல்லா நற்செயல்களுக்கும் நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, இயற்கையை கட்டுப்படுத்துகிறவர் நீர், இயற்கையினுடைய இறைவனாய் நீர் இருக்கிறீர், அதற்குள் உறைந்தவராய் நீர் இருக்கிறீர். எந்த காலத்தில் யாருக்கு என்ன தேவை என்பதை ஆய்ந்தறிந்து எங்களுக்கு தருகிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆசீர்வதியும், வழிநடத்தும். அதே போல இந்த நாளிலும் கூட உமது வார்த்தையை கேட்கும் விதமாக எங்களுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தும். எங்கள் ஆண்டவர் இரட்சகருமான இயேசுவின் பெயரால் உம்மை மன்றாடுகிறோம். இயேசு வாழ்க, மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே நன்றி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி பகுதியிலே செக்கரியா எலிசபெத்து என்கிற ஒரு தம்பதியினரை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். இவர்களை குறித்து தியானிக்கிற போது எனக்கு ஒரு கதை நினைவுக்கு வருகிறார். அறுபதாவது கல்யாணம், அதாவது திருமண வாழ்வினுடைய அறுபதாவது ஆண்டை கொண்டாடுகிற ஒரு தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. அப்ப இந்த தாத்தாவுக்கு ஒரு ஆசை, பாட்டிக்கு எப்படியாவது நல்ல ஒரு ரெண்டு முழம் மல்லிகைப்பூ வாங்கியாவது கொண்டாந்து வைக்கணும்னு ஆசை. ரொம்ப ஆசைப்பட்டு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தார். அதுவும் அளவந்தாங்குளத்து மல்லிகைப்பூ தான் வேணும்னு நினைச்சு வாங்கிட்டு வந்தார் நினைக்கிறேன். சரிதான், வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்தவர் ரொம்ப மகிழ்ச்சியா திருமண வாழ்வினுடைய அறுபதாவது ஆண்டுல, அதனால வீட்டில் லைட்டெல்லாம் போட்டு பிரபா பிரகாசமாக அப்படி வர்றவங்க போகிறவங்களாம் பார்த்து ரசிக்கிற அளவுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. சாயங்காலம் ஏழு மணி இருக்கும். தாத்தா சாப்பிட்டுட்டு பாட்டிக்கு தலையில பூ வைக்க ஆரம்பிச்சார். பூ வைக்க ஆரம்பிச்ச உடனே தாத்தாவுக்கு சிரிப்பு தாழல, ஏகமா சிரிச்சார். அவர் சிரிக்கிறத பார்த்து அந்த பாட்டியும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் பயங்கரமா சிரிக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க என்னதான் நடக்குன்னு தெரியலையே, ஏன் இப்படி சத்தங்க இப்படி சிரிச்சுட்டு கிடக்காங்கன்னு எட்டி பார்த்தா தாத்தா பாட்டிக்கு பூ வச்சாரு. அந்த பாட்டிக்கு ஒத்த முடி, ஒத்த முடிக்கு அவர் ரெண்டு முழம் பூ வாங்கிட்டு வந்திருக்கிறார். அந்த ரெண்டு முழம் பூவை தலையில வச்ச உடனே அந்த ஒத்த முடி விழுந்துருக்கு. இந்த தாத்தா பாட்டிக்கு ஒத்த முடி விழுந்ததை பார்த்த உடனே தாத்தா பயங்கரமா சிரிச்சிருக்காரு. பாட்டி பயங்கரமா சிரிச்சதுக்கு காரணம் என்ன சொன்னா, பாட்டிக்கு தாத்தாவுக்கு ஒரே ஒரு பல் இருந்திருக்கு, அவர் சிரிச்சதுல அந்த பல் விழுந்துருக்கு அப்படின்னு சொல்லி வேடிக்கையாக ஒரு கதை உண்டு. கிறிஸ்துவிலே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திருமண வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நாங்க சந்தோஷமா இருக்கிறோம், இருந்தோம் அப்படின்னு சொல்றவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சு போச்சு. சரிதானா? அவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சு போச்சு. இடையிடையே ஏராளமான சிக்கல்கள், பிரச்சனைகள் வந்து போய்கொண்டே இருக்கிறார்.
இறுதி வரையிலும் மகிழ்ச்சியாக இருந்தோம், பிரமாணிக்கமாக இருந்தோம், எங்களுடைய வாழ்க்கையில் பிரிவு என்பது ஏற்பட்டதில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு வாழ்க்கை வாழுகிறவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து போகிற இந்த நிலையில் இன்றைய நற்செய்தி வாசகம் திருமண வாழ்க்கையினுடைய நிறைவை கொண்டாடுகிற, தங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை மிக அதிகமாய் அனுபவித்து வாழ்ந்த செக்கரியா எலிசபெத் என்கிற தம்பதியினரை நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறார். அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய மீட்பு திட்டத்தில் இந்த இரண்டு பேருடைய பங்கேற்பு என்பது அளவிட முடியாத ஒரு இடத்தை பெற்றிருக்கிறார். இயேசு பிறக்கிறார் என்று சொன்னால் அந்த பிறப்புக்கு முன்பாக இந்த தம்பதியினருடைய அர்ப்பண வாழ்வு என்பது மிக உயர்ந்த இடத்தில் இருக்கிறார். நம்மளால நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை இந்த இருவரும் வாழ்ந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, கணவன் மனைவி பிரமாணிக்கமாய் இருந்தால் வாழ்க்கை மகிழ்ச்சி தங்கும். ஆனால் அதே கணவன் மனைவி நம்பிக்கையோடு இருந்தால் எந்த நேரத்திலும் அற்புதம் நடக்கும். அதுதான் மிக முக்கியமானது. இங்கே செக்கரியாவும் எலிசபெத்தும் வாழ்க்கையில் பெரும் அதிசயத்தை, ஆச்சரியத்தை, ஆண்டவருடைய பேரன்பை கொண்டாடுகிறார்கள். அப்படி ஒரு குடும்பம் இருக்கணும், அப்படி குடும்பமா வாழ முடியும், வாழணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த நாள் நமக்கு நினைவூட்டுகிறார். நம்ம குடும்பத்துல நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா கணவன் மனைவிக்கு இடையில சின்ன சின்ன சண்டைகள் வந்துகிட்டே இருக்கும், பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். எவ்வளவுதான் நல்லவங்களா வாழ்ந்துட்டு இருந்தா கூட, எவ்வளவோ புரிதல்கள் இருந்தாலும் கூட, அவ்வப்போது நடைபெறுகிற சண்டைகள் எல்லாம் ஒரு விதமான மனக்கசப்பை, வருத்தத்தை, கவலையை உண்டாக்கி விடுகிறார். ஆனால் இங்கே பாருங்கள், செக்கரியா எலிசபெத் ரெண்டு பேருக்கும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் நமக்கு மிக அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, ரெண்டு பேரும் கடவுளுக்கு பயந்தவர்கள், கடவுளுக்கு பயந்து வாழ்ந்தவர்கள், கடவுளுக்கு கீழ்ப்படிந்த, அவர் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு தம்பதியினர் என்று சொல்லலாம். அடுத்ததாக இருவருமே நேர்மையாளர்கள். அன்பார்ந்தவர்களே, சமூகத்தில் ஒரு பெரிய நன்மதிப்பை அவர்கள் பெற்றிருந்தார்கள். கணவனுக்கு என்ன பிடிக்குமோ அதை அவர்கள் எலிசபெத் செய்தார். பாருங்க, ஆம், செக்கரியா ஆண்டவருடைய பலிபீடத்தில் பணிபுரியக்கூடிய குரு. அங்கே இந்த மனைவி எப்படி இருக்கிறார் என்று சொன்னால், என் கணவர் பலிபீடத்தில் நிற்கிறார் என்று சொன்னால் அவருக்கு உதவி செய்வதும் அவரோடு கூட இருப்பதும் தன்னுடைய வாழ்க்கையின் பெரும் பாக்கியமாக கருதி கொண்டிருந்தார். அப்படி ஒரு தாய், அப்படி ஒரு பெண். அதனால நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா, அவர் ஒரு உன்னத குரு அப்படின்னு சொன்னா இவர் ஒரு புனிதமான பெண். அதுதான் மிக முக்கியமான. கணவன் ஒரு உன்னதமான குரு என்று சொன்னால் மனைவி ஒரு புனிதமான பெண். ஒரு குடும்பம்னு சொன்னா அப்படி இருக்கணும். கணவன் அப்படி இருக்கணும், அவர் நம்பிக்கை கொண்டவராக இருக்க வேண்டும். மனைவி அந்த நம்பிக்கையில் இன்புறுகிற பெண்ணாக இருக்க வேண்டும். இந்த கண்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். சமூகத்தில் நற்பேறு பெற்றிருக்கக்கூடிய இந்த தம்பதியினருடைய வாழ்க்கையை குறித்து நாம் பார்க்கிற போது நமக்கு லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்கிறது. ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவர்களா வாசிங்க. அவர்கள் இருவரும் கடவுள் பார்வையில் நேர்மையானவர்களாய் விளங்கினார்கள். ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள். இப்படி இருந்ததுன்னு சொன்னா, இப்படி வாழ்ந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறது பின்னாடி சொல்லக்கூடிய செய்தி. அன்பார்ந்தவர்களே, கடவுள் பார்வையில் நேர்மையானவர்கள், மனிதனுடைய பார்வையில் அல்ல. மனுஷனுடைய பார்வையிலனா எப்படி இருக்கும்னு சொன்னா, நமக்கு பிடிச்சது மாதிரியே நடந்துட்டு போகணும். ஒருத்தருக்கு பிடிச்சது மாதிரியே நடந்துட்டு போகணும். ஒருத்தருக்கு பிடிச்சது மாதிரி நடந்துட்டு போகலன்னு சொன்னா எந்த நேரத்திலையும் வசைபாடிடுவாங்க, நம்ம குறித்து தப்பா பேசிடுவாங்க. ஆனா இங்க பாருங்க, யார் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இது ஆண்டவருடைய பார்வையில் சரியானதா அப்படின்னு வாழுகிற ஒரு குடும்பம், அப்படி வாழுகிற ஒரு கணவன், அவருக்கு உதவி செய்கிற ஒரு மனைவி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த குடும்பத்திலே அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களாம்? கடவுளுடைய கட்டளைகளை, கடவுளுடைய ஒழுங்குமுறைகளை தங்களுடைய வாழ்க்கையினுடைய நெறிமுறைகளாக கொண்டிருந்தார்களாம். அவர்களுக்கான ஒழுங்குமுறைகளாக அதை வகுத்துக் கொண்டார்கள். எனக்கு அன்பார்ந்தவர்களே, அப்படி ஒரு பேறு பெற்ற ஒரு குடும்பமாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் தம்பதியினராக வாழுகிற நமக்கு ஒரு பெரிய முன் உதாரணமாக இவர்கள் இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இங்கே நாம் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த இரண்டு பேரும் ஆண்டவருடைய பார்வையில் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் வாழ்க்கையில் அவர்கள் பெற வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறார்கள். அப்ப என்ன நடக்கும்?
இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட என்கிட்ட ஒருத்தர் பேசிட்டு இருந்தார். ஃபாதர், நான் வேற வழியே இல்லை, ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னார். என்னையா பிரச்சனை? இல்லை, எனக்கு என் மனைவி குழந்தை பெறவே முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டார். டாக்டர் சொன்னா, கல்யாணம்ங்கிறது என்ன, நீ திருமணத்துக்கு நீங்க அவ்வளவு தயாரிப்பு செய்து நீங்கள் இந்த வாழ்க்கை புரியவே கூடாது அப்படிங்கிறது போல வாக்கு கொடுத்து தானே நீங்க வர்றீங்க அப்படின்னு சொன்னா, சரிதான் சாமி, எனக்கு ஒரு சந்ததி வேணும், என்னுடைய தலைமுறை வேணும், நான் எப்படி வாழ்றது அப்படி சொல்றாங்க. அப்படி சொன்னவருக்கு இந்த தம்பதியினரைத்தான் நாம் நினைத்து பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இவங்களுக்கு என்ன நடக்குன்னே தெரியல. ஆனா இறுதி வரையிலும் அவர்கள் ஆண்டவரையே நம்பி இருக்கிறார்கள். நாம பார்க்கிறோம், ரெண்டு பேரும் பெரும் கவலை என்று சொன்னால் குழந்தை இல்லை என்பதுதான் கவலை. ஆனால் நமக்கு என்ன செய்வோம்னு சொன்னா, ஒரு கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு இல்லை, வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு சூழல் வந்துட்டுன்னு சொன்னா எங்கேயாவது ஓடிடுறாங்க, எங்கேயாவது திசை தெரியாம போயிடுறாங்க, யாராவது பேசி இழுத்து கொண்டுட்டு போயிடுறாங்க. வேற சபையை சார்ந்தவர்களோ யாராவது வந்துட்டு, நீ இங்க கும்பிட்டதுனாலதான் உனக்கு இப்படி நடந்துடுச்சு, இங்க ஜெபம் பண்ணதுனால உனக்கு சாத்தியப்படாம போச்சு, எங்க இடத்துக்கு வா உனக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லி இழுத்து பிடிச்சு கூட்டு போறாங்க. இப்ப இவங்களும் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, அப்ப இங்க இல்ல உங்களுக்கு, எங்கேயாவது ஓடுகிற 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 திசை மாறி போகிற ஒரு நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனா பாருங்க, செக்கரியாவும் எலிசபெத்தும் ஆண்டவருடைய பார்வையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இறைவனை, இவரை பற்றி கொண்டோம், இவரிலேயே இருப்போம் என்று சொல்லி இறுதி வரையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல தான் ஆண்டவருடைய தூதர், பதிமூணாவது வசனம் வாசிங்க, வானதூதர், லூக்கா ஒன்றாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். வானதூதர் அவரை நோக்கி, செக்கரியா அஞ்சாதே, உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, இதுதான் இன்றைக்கான செய்தியாக நாம் பார்க்கிறோம். செக்கரியாவை பார்த்து ஆண்டவருடைய தூதர் சொல்கிறார், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. இப்ப பாருங்க, நம்ம ஊர்ல கூட சொல்லுவோம், காலதாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு என்பது நல்ல தீர்ப்பா அநீதியான தீர்ப்பா? ஒரு தீர்ப்பு கொடுக்கறாங்க, ஒரு விஷயம் நடந்து முப்பது வருஷத்துக்கு பிறகு தீர்ப்பாகுது. உங்களுக்கு தெரியும், இந்த வாச்சாத்தி கொடுமையெல்லாம் நடந்த அந்த ஊர்ல தீர்ப்பு எவ்வளவு நாளைக்கு பிறகு கிடைச்சது? எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு கிடைச்சது தீர்ப்பு. அப்ப தீர்ப்பு கிடைச்சு என்ன புண்ணியம்? இருந்தவங்களாம் நிறைய பேர் செத்து போயிட்டான், வாழ்ந்தவங்க தண்டிக்கப்பட்டவங்க நிறைய பேர் செத்து போய் செத்து போயிட்டான், பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. இவ்வளவு தாமதமா கிடைச்சு என்ன புண்ணியம்? அன்பார்ந்தவர்களே, ஒரு தீர்ப்பு அதுவே தாமதமா கிடைச்சா அது அநீதின்னு சொல்றோம்.
கடைசி காலத்துல ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கிடைச்சாலும் கிடைக்காட்டா என்ன? அப்படிதான் நினைக்க வேண்டியிருக்குது. நிறைய பேருக்கு அப்படி தோணுது. இப்ப பாருங்க, காலகாலத்துல ஆண்டவர் தராத ஒரு ஆசீர்வாதத்தால் எனக்கு என்ன பயன்? ஒரு குறித்த காலத்தில் ஆண்டவர் தந்திருக்கணும்ல, தரல இல்லையா? அப்ப தாமதிக்கப்பட்ட மண் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வானதூதர் சொல்லுகிறார் அல்லவா? அந்த மன்றாட்டு கேட்கப்பட்டதுன்னு சொல்கிற அந்த வார்த்தையிலே இவ்வளவு தாமதமாக கிடைத்து என்ன என்று யோசிக்க வைக்கிறார். ஆனாலும் கூட இருவரும் ஆண்டவரையே நம்பி இருந்தார்கள். இருவரும் ஆண்டவரிடத்திலிருந்து விலகாது இருந்தார்கள். எங்கேயுமே போகல, ஆண்டவரையே பற்றி கொண்டிருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய மன்றாட்டு காலதாமதமாக கேட்கப்படுவதற்கான காரணம் என்ன, அல்லது எதுக்காக ஆண்டவர் தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா ஒரு நான்கு காரியங்களை நம்ம நினைத்து பார்க்கணும். ஏன் தாமதப்படுத்துகிறார்? தானியேல் புத்தகம் பத்தாவது அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினான்கு முடிய வாசித்து பார்த்தோம்னு சொன்னால் அதுல மிக அழகாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறார். தானியேல் ஒரு காட்சி காணுகிறார். அந்த காட்சிக்கான விடை தெரியாமல் விழிக்கிறார். அப்படி விழிக்கிற போது நடக்கக்கூடிய காரியம் என்ன? அன்பார்ந்தவர்களே, வானதூதர் தோன்றுகிறார். தோன்றி தானியேலுக்கு ஒரு செய்தியை சொல்கிறார். பாருங்க, பன்னிரெண்டாவது வசனம் வாசிங்க. தானியேல் பத்தாவது அதிகாரம் பன்னிரெண்டு முதல் வாசிங்க. அப்பொழுது அவர் தானியேலை பார்த்து கூறியது, தானியேல், அஞ்ச வேண்டாம், உய்த்துணர வேண்டும் என்னும் உள்ளத்தோடு உன் கடவுள் முன்னிலையில் நீ உன்னை தாழ்த்தி கொண்ட நாள் முதல் உன் மன்றாட்டு கேட்கப்பட்டு வருகிறது. பாருங்க, உன் மன்றாட்டு கேட்கப்பட்டது என்று செக்கரியாவுக்கு ஆண்டவர் சொன்னார், ஆண்டவருடைய தூதர் சொன்னார். இங்கே தானியேலை பார்த்து நீ தாழ்த்தி கொண்ட நாள் முதல் உன் மன்றாட்டு கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்றார். அப்ப பதினாறாவது வசனத்தை வாசிங்க. அதுல பதினாறாவது வசனம், உன் இனத்தாருக்கு இறுதி நாட்கள் நடக்கவிருப்பதை உனக்கு உணர்த்துவதற்காக நான் உன்னிடம் வந்தேன். இந்த காட்சி நிறைவேற இன்னும் பல நாட்களாகும். ஏன் அப்படி சொல்றாருன்னு சொன்னா, இந்த காட்சியை சொல்ல வரும்போது இடையில நிறைய தடைகள் வந்து, நிறைய தடைகள் வந்ததாம். இப்போ நம்ம நினைச்சு பாருங்களேன், நம்ம ஆண்டவருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒரு செய்தியை கொண்டு வராரு. ஒரு பொருளை நம்ம திருநெல்வேலியிலிருந்து கொண்டு வரோம். இப்ப மழை நேரம் கொண்டுட்டு வரணும்னு நினைக்கும் போது நம்ம ஊருக்கு சடார்னு வர முடியாது. பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஓடையில தண்ணி போகுது, அடுத்த ஓடையில தண்ணி போகுது, உங்களை சுத்தி வந்தாலும் வர முடியல, எங்கெல்லாமோ சுத்தி அடிச்சு தான் அங்கே வராங்க. நேற்றைக்கு கூட கொஞ்சம் ஃபாதர்ஸ் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, எப்பா சரணாலயத்துக்கு சாப்பாடு கொண்டு போய் சேர்க்கணும், எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு தெரியல.
எங்க நிற்கிறாங்க? கங்கை கொண்டாலும் நிற்கிறாங்க. கங்கை கொண்டாலிருந்து அந்த பக்கமா தாளையூர் பக்கமா போக முடியல. இங்கிட்டு நம்ம ஊருக்கு வரணும்னு சொன்னா ராஜவீதியில வரும்போதே தண்ணி மறிச்சிட்டு அப்ப இங்கிட்டு வர முடியல. சரணாலயத்துக்கு சாப்பாடு கொண்டு போறதுக்கு இவங்க சுத்தி சுத்தி அங்க அடிச்சு இங்க அடிச்சு எல்லாத்துக்கும் போய் மானூரை கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் அங்க போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருக்கிறாங்க. இப்ப இவ்வளவு தாமதத்துக்கு சில நேரம் ஆயிரும். காரணம் என்னன்னு சொன்னா ஏதாவது தடைகள் ஏற்படும். இப்ப தானியேல்கிட்ட வந்து சொல்லுற ஆண்டவருடைய தூதர் சொல்றாரு, எதிரிகள் நிற்கிறார்கள், பகைவர்கள் நிற்கிறார்கள், அவர்களை எல்லாம் தாண்டித்தான் இந்த செய்தியை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியிருக்கிறது. நிறைய நேரங்கள்ல ஆண்டவர் நம்ம ஜெபம் பண்ணியிருப்போம், நிறைய தடைகள் இருக்கும். நீங்க நான் மன்றாடுவீங்க, உங்களுக்கு எதிர்த்து போடுறதுக்கு நிறைய பேர் நிற்பான். நீங்க ஜெபம் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, உங்களுக்கு செய்வன வைக்கிறதுக்கு ரெண்டு பேர் நிற்பான், உங்களுக்கு இடையூறு பண்றதுக்கு நிறைய நிற்பான். சாத்தான் வேலை அதெல்லாம். நீங்க என்ன செஞ்சாலும் நம்ம செய்வனை நம்புறோமா? இல்ல, ஆண்டவருடைய வார்த்தை நம்புறோம். ஆனாலும் சாமி நடக்கலையே, என்ன என்ன அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு பின்னடைவு, யாராவது ஒருத்தர் நமக்கு எதிராக வேலை செய்கிறவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் கடந்துதான் வர வேண்டியிருக்கிறார். ஆகவே தாமதம் நடக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக ஆண்டவர் கேட்பார் என்பதை மறுக்க முடியாது என்பதைத்தான் முதல் செய்தியாக பார்க்கிறோம். இரண்டாவதாக தாமதத்துக்கான காரணம் என்ன? ஆண்டவர் நம்முடைய நம்பிக்கையை சோதிப்பதற்காக தாமதிக்கிறார். நீ பாருங்க, மத்தேயு நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரத்துல ஒரு கனானிய பெண் தன்னுடைய மகளுக்காக கெஞ்சி கூத்தாடி ஆண்டவர் பின்னாடியே வந்துகிட்டு இருப்பான். அப்ப ஆண்டவர் பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போட முடியாது அப்படின்னு சொல்லுவார். நமக்கு பின்னாடி கத்திக்கிட்டே வராள, போ சொல்லுங்களேன் அப்படின்னு சீடர்கள் சொல்லுவாங்க. எல்லாரும் சொல்றதையும் ஆண்டவர் கேட்கறதே இல்லை. கடைசியா அந்த அம்மா சொல்லுகிற வார்த்தை என்ன? மேசையிலிருந்து விழக்கூடிய துண்டுகளை நாய்க்குட்டிகள் கூட தின்னுமே அப்படின்னு சொன்ன உடனே இருபத்தெட்டாவது வசனத்தை இயேசு என்ன சொல்கிறார்? அம்மா, உன்னுடைய நம்பிக்கை பெரியது. இங்க பாருங்க, நம்ம என்ன பார்க்கிறோம்? இயேசு சோதித்தது பெரிதாகிறதா, இந்த அம்மாவுடைய நம்பிக்கை பெரிதாகிறதா? ஆண்டவர் சோதித்ததை விடவும் இது தாயினுடைய நம்பிக்கை பெரிதாக இருந்தது. ஆகவே கடவுள் நம்மை சோதிக்கிறார் அப்படின்னு சொன்னா நம் நம்பிக்கை உண்மையிலேயே இதை பெறுவதற்கு இவன் தகுதியுடையவன்தானா என்பது போல ஆண்டவர் நம்மை சோதிக்கிறார் என்பதைத்தான் இறைவார்த்தை நமக்கு சொல்கிறார். மூன்றாவது, நம்முடைய மன்றாட்டு கேட்கப்படுவதற்கு தாமதமாக தாமதமாகுது அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? அன்பார்ந்தவர்களே, நம்முடைய பாவங்கள், நமக்குள் இருக்கக்கூடிய பலவீனங்கள், நம்முடைய குற்றங்கள், இவைகள் தான் நம்முடைய ஜெபங்களுக்கான பதிலை தாமதப்படுத்துகிறது. பாருங்க, ஒருத்தர் நோயிலிருந்து விடுபடணும், காச நோயிலிருந்து விடுபடணும். காச நோயிலிருந்து விடுபடுறதுக்கு டாக்டர் மருந்து எழுதி கொடுக்கிறார், மாத்திரை சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறார், இப்படி ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார், இவ்வளவு செஞ்சுட்டு இருக்கிறார். இவர் பாட்டுக்கு சிகரெட்டை குடிச்சிட்டே இருந்தா எனக்கு மருந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்காரு. தப்பா செய்தாரா? மருந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்காரு. மருந்து சாப்பிடுறதுல தப்பு இல்லை. ஆனா அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடறாரு? சிகரெட் குடிச்சிடுறாரு. தெரியாம தெரியாம இப்படி குடிச்சிடுறாரு. சோமாகுமா? இப்ப ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அப்படிதான். ஆண்டவர் தரணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. போய் மன்றாட்டுலாம் குறைச்சல் இல்லை. நல்லா ஜெபம் பண்ணியிருந்தோம், மன்றாடிருந்தோம், கேட்டிருந்தோம், ஜெபமாலை கொடுத்துருந்தோம். ஆனா பாவத்தை விடுறதில்லை, தவறு செய்யறதை விடுறதில்லை. திரும்ப திரும்ப அதே செஞ்சுக்கிட்டே இருந்துகிட்டு எனக்கு தரமாட்டேங்கிறாரு, தரமாட்டேன். அதுதான் நம்முடைய மன்றாட்டு, நம்முடைய ஜெபம் கேட்கப்படுவதற்கு தாமதமாவதற்கு காரணம் என்பதை விவிலியம் நமக்கு சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிங்க. திருப்பாடல் அறுபத்தி ஆறு பதினெட்டு. என் உள்ளத்தில் தீய எண்ணங்களை வளர்த்திருந்தேனாகில் என் தலைவர் எனக்கு செவி சாய்த்திருக்க மாட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ளத்துல எண்ணங்கள் தீயதாக இருந்தா நம்முடைய மன்றாட்டு எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் செவி சாய்த்திருக்க மாட்டார். அதுதான் நம்ம விவிலியத்திலே பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக நாம் நினைத்து பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, தூய பேதுரு எழுதுகிற கடிதத்திலே இரண்டாவது கடிதம் ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களை வாசிங்க. ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். பேதுரு புதிய ஏற்பாடு. ஆ எழுது. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஒன்றை மறந்துவிட வேண்டாம். ஆண்டவரின் பார்வையில் ஒரு நாள் ஆயிரம் ஆண்டுகள் போலவும் ஆயிரம் ஆண்டுகள் ஒரு நாள் போலவும் இருக்கின்றன. அடுத்த வசனத்தை வாசிங்க. ஆண்டவர் தம் வாக்குறுதியை நிறைவேற்ற காலம் தாழ்த்துவதாக சிலர் கருதுகின்றனர். ஆனால் அவர் அவ்வாறு காலம் தாழ்த்துவதில்லை. உங்களுக்காக பொறுமையோடு இருக்கிறார். யாரும் அழிந்து போகாமல் எல்லாரும் மனமாற வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவர் காத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா, அன்பார்ந்தவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய அருளை பெறுவதற்காக காத்திருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு மூன்றாவது செய்தியாக பார்க்கிறோம். நான்காவதாக அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தாமதிக்கிறார் என்று சொன்னால் என்ன பொருள்படுகிறது என்று சொன்னால், நமது வாழ்வினை அவர் அதிகமாய் மாட்சிப்படுத்த விரும்புகிறார் என்று பொருள்படுகிறார். அதிகமாய் மாட்சிப்படுத்த விரும்புகிறார். யோவான் நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் ஒன்று முதல் நான்கு கூடிய வசனங்களை வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால், லாசர் நோயற்றிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லி அனுப்புறாங்க. இயேசுவுக்கு வந்து சேருது. இயேசு என்ன சொல்கிறார்? இந்த நோய் சாவில் போய் முடியாது, மாறாக ஆண்டவருடைய மாட்சி பெறும் பொருட்டே, வெளிப்படும் பொருட்டே இப்படி நடக்கிறது என்று சொல்கிறார். அப்படின்னு சொன்னா நாம் என்ன புரிந்து கொள்கிறோம்? அன்பார்ந்தவர்களே, நமக்கு தாமதமாகிறது, ஆண்டவருடைய அருள் வருவதற்கு தாமதமாகிறது என்று சொன்னால் ஆண்டவர் இதை விடவும் பெரிதானதை ஒன்றை செய்ய காத்திருக்கிறார். இயேசு வாழ்க, மரியே வாழ்க. இதை விடவும் பெரிதானதை செய்வதற்காக ஆண்டவர் காத்திருக்கிறார். அதுதான் விவிலியம் நமக்கு கற்றுத் தருகிற பாடம். அப்படின்னு சொன்னா பாருங்க, செக்கரியாவும் எலிசபெத்தும் இவ்வளவு நாள் காத்திருந்தது எதற்காக? உலகமே கண்டிராத ஒரு இறைவாக்கினரை பெறுவதற்காக. பெரிய மாட்சியை, ஒருவேளை எலிசபெத்தும் செக்கரியாவும் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது அவங்க நல்ல இளமையில் இருக்கும் போதே குழந்தை கொடுத்திருந்தா கூட இப்படி பேர் பெற்ற ஒரு பிள்ளையை கிடைச்சிருக்குமா? தெரியல. பேர் பெற்ற பிள்ளை கிடைச்சிருக்குமா? தெரியல. ஆனால் இவ்வளவு நாட்களும் அவர்கள் காத்திருந்ததினால், ஆண்டவருடைய அன்புக்காக காத்திருந்ததினால் இந்த உலகம் வியக்கிற ஒரு மகன் அவருக்கு கொடுக்கப்பட்டார். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் உன்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டது என்று சொல்கிறார். உங்க ஒவ்வொருத்தரையும் பார்த்து இன்னைக்கு சொல்றார் அப்படின்னா, உன் மன்றாட்டு கேட்கப்பட்டது. கேட்கப்படுகிற விதத்தில் நம்முடைய செயல்பாடுகள் இருக்கிறதா? கேட்கப்படுகிற விதத்தில் செக்கரியாவும் எலிசபெத்தும் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் நமக்கு ஒரு முன்மாதிரி, அந்த குடும்பம் நமக்கு ஒரு முன்மாதிரி. சிந்திப்போம். ஆமென்.